அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, best laser dental clinic and braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது வயசுக்கு அப்புறமா தான் நிறைய பேருக்கு அனைத்து பற்களையுமே எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு முப்பத்தி ஐந்துலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளேயே அனைத்து பற்களையுமே ஒரு இழக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுது. இதற்கான காரணம் என்னன்னா பல் பிரச்சனைகளோட தீவிரம் வந்து அதிகமாகிறது. இந்த மாதிரி ஒரு இளம் வயதிலேயே நிறைய பேருக்கு அனைத்து பற்களுமே எடுக்க வேண்டி வருது. இவங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களும் குழப்பங்களும் என்ன அப்படின்னா, இப்படி ஒரு இளம் வயதிலேயே நமக்கு எல்லா பற்களும் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. நம்ம கட்டுற இந்த பற்களோட சிகிச்சை முறை நமக்கு நீண்ட காலத்துக்கு வருமா? நம்ம முகத்துக்கு ஒரு அழகிய ஒரு புன்னகையை கொடுக்குமா? அந்த புன்னகை இயற்கையா இருக்குமா, இல்ல செயற்கையா பற்கள் கட்டின மாதிரி தெரியுமா? நம்ம சிகிச்சை பண்ணிக்க போற அந்த கிளினிக்ல அனைத்து விதமான லேட்டஸ்ட் டெக்னாலஜியுமே இருக்குமா? சிகிச்சை பண்ணும் போது வலி இல்லாம இருக்குமா? நம்மள ரொம்ப அக்கறையா வந்து பாத்துப்பாங்களா? எதிர்காலத்துல ஒரு பிரச்சனைன்னு போகும்போது திரும்ப நமக்கு அதே ஒரு அக்கறையோட அதை சரி பண்ணி கொடுப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகமும் பயமும் தான். இந்த யூடியூப் நேயருக்கும் இதே சந்தேகங்களும் குழப்பங்களும் தான் இருந்தது. இவர் பெயர் திரு மணிகண்டன். இவருக்கு முப்பத்தி ஒன்பது வயதாகுது. சிவகங்கை மாவட்டத்திலிருந்து நம்ம மருத்துவமனைக்கு அனைத்து பற்களுக்குமே முழுவதுமா இம்பிளான்ட் பொருத்துறதுக்காக இவங்க வந்திருந்தாங்க. இவங்களுக்கும் இதே சந்தேகங்களும் பயமும் தான் இருந்தது. ஆனாலும் டாக்டர், நான் உங்க மருத்துவமனையை தான் நம்பி வந்திருக்கேன் அப்படின்னு இவங்க நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கு நம்ம எப்படி சிகிச்சை பண்ணோம், இதுக்கு எவ்வளவு செலவாச்சு, எவ்வளவு நாட்கள் ஆச்சு, சிகிச்சையோட இவங்களோட அனுபவத்தையும் இவங்க நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இவங்க நம்ம மருத்துவமனைக்கு வந்த முதல் நாள் நம்ம அவங்கள நேரடியா பரிசோதிச்சு three D C B C T x-ray எடுத்து பார்த்தோம். இவங்களோட அனைத்து பற்களுமே ரொம்பவே வந்து பலவீனமா இருந்தது. இவங்களோட இல்லாத பற்களை கட்டுறதுக்காக மேல்கீழ் தாடையில அவங்க கழட்டி மாற்ற பல்செட் தான் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. எக்ஸ்ரே பார்க்கும்போது அவங்களுக்கு எலும்புகளோட அளவும் ரொம்பவே குறைவா இருந்தது. முழுவதுமா அனைத்து பற்களுக்குமே இம்பிளான்ட் பொருத்துறது மட்டும் இல்லாம மேல் தாடையில எலும்பு குறைவா இருக்கிறதுனால மேல் தாடையில மட்டும் டைட்டேனியம் பார் பொருத்தி ஃபிக்ஸடா பற்கள் ஐந்தே நாட்கள்ல கொடுக்கிற சிகிச்சை முறையை நம்ம இவங்களுக்கு சொல்லியிருந்தோம். இவங்க வந்த அன்னைக்கு சிகிச்சையும் ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. முதல் நாள் நம்ம அவங்களுக்கு மருத்து போறதுக்கு மருந்து கொடுத்து மேல்கீழ் தாடையில பற்களை எடுத்து இம்பிளான்ட் பொருத்தி இருந்தோம். இரண்டாவது நாள் நம்ம அவங்களுக்கு முகம் மற்றும் தாடை அளவு எடுத்திருந்தோம். அன்னைக்கு நம்ம இவங்களோட இம்பிளான்ட்டை டிஜிட்டல் ஸ்கேனிங் முறையில அளவெடுத்தோம். மூன்றாவது நாள் நம்ம மேல் தாடையில இவங்களுக்கு டைட்டானியம் பார் பொருத்தணும். நான்காவது நாட்கள் த்ரீ டி முறையில பற்களை தயார் செஞ்சு நம்ம அவங்களுக்கு பற்களை பொருத்தி இம்பிளான்ட் பொருத்தி பற்களும் பொருத்தினதுக்கு அப்புறமா சில வாரங்கள் கழிச்சு இவங்க செக்அப் வந்திருந்தாங்க. இவங்க செக்அப் வந்திருந்தப்போ இவங்களோட கடிமானம், சாப்பிடும் முறை ரெண்டு பக்கமும் எப்படி இருக்கு அதை பரிசோதிக்கிறதுக்காக நம்ம அவங்களுக்கு ஊன்துவை அடிசல், அதாவது பிரியாணி கொடுத்து அவங்களோட கடிமானம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணோம். அதையும் அவங்களோட சிகிச்சை அனுபவத்தையும் அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. அதையும் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
ம். எப்படி ஃபீல் இருக்குது சார்?
நல்லா இருக்குங்க.
ம்.
நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
ம். சாப்பிட்றீங்க. Okay okay.
எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து பல்ல சொத்தைகள் நிறையா இருந்துச்சு.
ம். ம்.
அதை நான் வந்து பெருசாக எடுத்துக்கல, இதாகிடுச்சு. இப்போ பெரிய ஆளாக வந்து வந்ததுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மேக்ஸிமம் மென்று சாப்பிட்றதே இல்லை, அப்படியே முழுங்குற மாதிரி அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபோர் ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஈரலில் வந்து ரத்தம் மாதிரி வந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம். ம்.
அது நானும் இதாக விட்டேன். இப்போ ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வந்து பல்லாம் பார்த்தா ஒன்று ஒன்றா ஆட ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அது ரொம்ப இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் யூடியூப்ல தான் பார்த்தேன். அது போக வந்து மேடம் வந்து ரொம்ப உங்களை நம்பி தான் நான் வந்தேன்.
ம்.
உண்மையிலேயே யூடியூப்பை பார்த்தும் மேடத்தை பார்த்தும் வந்தேன். அதே மாதிரியே வந்து எனக்கு நல்லா நான் நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே பல்லு வந்து இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இம்ப்ளான்ட் பண்ணும்போதும் சரி இதுவும் சரி ரொம்ப வலி இது எதுவுமே கிடையாது. அதனால் வந்து இங்கே நம்பி இது பண்ணால் நல்லா பண்ணுறாங்க. அது போக வந்துட்டு இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஸ்டாஃப்ஸும் வந்து நம்ம கூட பிறந்த அவங்க மாதிரி நல்லா பார்த்துக்கிறாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன். நான் இது வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலே போனதே இல்லை மேடம், உண்மையிலேயே சொல்கிறேன்.
ஓகே. ம்.
நான் இது இன்னொன்று என்னென்னா, இது கூச்சப்பட்டுக்கிட்டு இது இது என்னத்தை அப்படின்னா அது மாதிரி இன்னும் உண்மையிலே சொல்கிறேன், நல்லா வந்து ஒரு கைண்டாக ஒரு ஒரு பிள்ளைய பார்க்குற மாதிரி உண்மையிலேயே பார்க்குறியா.
ம்ஹ்ம்.
இது வீடியோ கால் சொல்ல நான் நான் பார்த்ததை சொல்கிறேன்.
ஓகே. ம். ம்.
அது போக மேடம் வந்து நல்லா கைண்டாக நல்லா இது பண்ணுறாங்க.
ம்.
அதே மாதிரி இன்னொரு பிரான்ச் இருக்குது, அங்கேயும் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. நன்றி madam.
Okay, okay, okay sir. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சார், ஐம்பது அறுபது வயசுக்கு அப்புறமா தான் வந்து பல்ல பிரச்சனை வரும், பல்ல ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் ஆனால் உங்களுக்கு முப்பத்தொன்பது வயசுல பண்ணியிருக்கோம். சில பேருக்கு இருபத்தஞ்சு வயசுலேயே இதே சிகிச்சை வந்து தேவைப்படுது. சின்ன வயசுலேயே பற்கள் எடுக்கிற மாதிரி இருக்கு. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க சார்?
அதான் நம்ம சின்னதாக ஏதாவது பிரச்சனையாக இருக்கும்போதே நம்ம வந்து டாக்டர்கிட்ட இது டென்டல் டாக்டர்கிட்ட நம்ம போயிட்டு கூச்சப்படாமல்
ம். ம்.
நல்லா பண்ணுறாங்க. உண்மையிலேயே வந்து நான் இது பல் மருத்துவத்தில் வந்து எங்கேயும் போனது இது சிவகங்கையில் சின்ன டென்டல் கிளினிக்கில் பார்த்துருக்கேன். இங்கே நல்லா எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. வெளியில் போகிறதுக்கு வேலையே இல்லை. அதே மாதிரி நம்ம வந்தோம்னா வீடு மாதிரி இருக்குது. சாப்பாடு முதற்கொண்டு இன்னைக்கு போட்டாங்க, நல்லா இதாக இருந்துச்சு.
<laughs>
அதனால் வந்து சின்ன பிரச்சனையாக இருந்தாலுமே வந்து ப இங்கேயோ அல்லது பக்கத்தில் இருக்கிற டென்டல் கிளினிக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய இது வர்றதை தவிர்த்துடலாம்.
உங்களோட இந்த வீடியோ வந்து இந்த வயசுலையும் நம்ம சிகிச்சை பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையை வந்து கொடுக்கும். ஸோ அதுக்காக வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
சரிங்க.
Thank you. அவங்க வந்து சிகிச்சை பண்ணது மட்டும் இல்லாம இந்த சிகிச்சை அனைவருக்குமே வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வு வந்து எல்லாருக்கும் ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்துல அவங்க சிகிச்சை அனுபவத்தை பகிர்ந்தது மட்டும் இல்லாம அவங்களோட சிகிச்சை புகைப்படங்களையும் நம்ம பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அந்த ஒரு நல்ல உள்ளத்திற்கு திரு மணிகண்டன் அவர்களுக்கு பெஸ்ட் லேசர் குழுவின் சார்பா எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த சிகிச்சைக்கு இவருக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு பார்க்கலாம். இம்ப்ளான்ட்ல இவங்க சுவிஸ் பிராண்ட் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. சுவிஸ் பிராண்ட்ல இம்ப்ளான்ட்டுக்கு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரும். மேல் தாடைக்கு பொருத்தப்பட்ட அந்த டைட்டானியம் பாருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. முதல்ல கொடுத்த தற்காலிக பற்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. ஆறு மாதங்களுக்கு அப்புறமா இந்த தற்காலிக பற்களை அவங்க நீண்ட கால பற்களா மாத்துவாங்க. அப்போ நீண்ட கால பற்கள்ல இரண்டு வகை இருக்கு. முதல் வகை ஹெச்ஐபிசி பல். இதுல ஒரு பல் எட்டாயிரம் ரூபாய் வரும். அப்ப இருபத்தி நான்கு பற்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் வரும். இரண்டாவது வகை கிராஃபின் பல். இதுல ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரும். அப்ப இருபத்தி நான்கு பற்களுக்கு இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வரும். நம்ம பொறுத்துற இம்ப்ளான்ட்டுக்கு நம்ம வாழ்நாள் பொறுப்பு எடுத்துக்கிறோம். வாழ்நாள் முழுக்க இம்ப்ளான்ட்டுக்காக வர செக்கப்புக்கும் எடுக்கிற த்ரீ டி எக்ஸ்ரேக்கும் எப்பொழுதும் எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. இது மட்டும் இல்லாம பொறுத்துற இம்ப்ளான்ட்ல எதிர்காலத்துல அதுக்கு மேற்கொண்டு சிகிச்சைகள் தேவைப்படுது, அதுல எதுவும் பிரச்சனைகள் வருது அப்படின்னாலும் திரும்பவும் மேற்கொண்டு எந்த ஒரு கூடுதல் கட்டணமும் இல்லாம அது சரி செய்தும் தரப்படும். இம்ப்ளான்ட்டுக்கு மேல பொருத்தப்படக்கூடிய அந்த நீண்ட கால பற்களுக்கு நம்ம பத்து வருடங்கள் பொறுப்பு எடுத்துக்கிறோம். இம்ப்ளான்ட் பொருத்தி பிக்சடா பற்கள் கொடுத்த உடனேயே இரண்டுல இருந்து மூன்று மாதங்களுக்கு நம்ம மென்மையான உணவு மட்டும்தான் எடுத்துக்கணும். மூன்று மாதங்களுக்கு அப்புறமா நம்ம கடினமான உணவுகளும் எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். சில பேருக்கு எலும்போட அளவு ரொம்பவே வந்து குறைவா இருக்கும், எலும்பு ரொம்ப மென்மையா இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில மட்டும் முதல் இரண்டு மாதங்களுக்கு குழைத்த உணவுகளையே, அதாவது ஒரு குழந்தை வந்து எப்படி சாப்பிடுதோ அதே மாதிரி சாப்பிட சொல்றோம். இரண்டு மாதங்களுக்கு அப்புறமா நம்ம கடினமான உணவையும் எடுத்துக்க ஆரம்பிக்கும். நம்மளோட உணவோ இல்ல கறி இறைச்சி அந்த மாதிரி நம்ம சாப்பிடும் பொழுது ரொம்ப மென்மையா இருக்கு அப்படின்னா முதல்ல நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப கடினமான உணவோ இறைச்சியோ முதல் சில மாதங்களுக்கு தவிர்க்கிறது நல்லது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை நீங்க பதிவு பண்ணலாம். வணக்கம்.